வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா சூப்பரான உருண்டை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். பருப்பு உருண்டை குழம்பு. இது ரொம்ப அருமையாக இருக்குங்க. சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா கார சாரமாக சுல்லுன்னு இருக்கும். வாங்க எப்படி செய்கிறோன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துருக்குறேங்க. இது கூட நீங்கள் வந்து பாதி கடலைப்பருப்பு பாதி துவரம் பருப்பு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் கடலைப்பருப்பு தான் சேர்த்துருக்குறேன். இதை நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி நம்ம கிள்ளி பார்க்கும்போது ரெண்டாக உடையிற அளவுக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச பருப்பை இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அரைக்கும்போது ஒரு சொட்டு கூட தண்ணியே இருக்கக்கூடாதுங்க. தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்தால் தான் உருண்டை நல்லா வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த உருண்டையெல்லாம் அவிச்சு எடுத்து செய்வாங்க, இல்லைன்னா நல்லா வதக்கிட்டு செய்வாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் செய்ய போகிறது இல்லைங்க. அப்படியே டைரெக்டாகவே பருப்பை அரைச்சி அது கூட வேண்டிய சாமான்கள்லாம் சேர்த்து அப்படியே நம்ம உருண்டை பிடிச்சி போட போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. இப்போ நம்ம எல்லா பருப்புமே தண்ணி இல்லாமல் சேர்த்தாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு வாசனைக்காக தான் நல்ல மணமாக இருக்கும் சோம்பு சேர்க்கும்போது. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். நல்லா ஒரு ஸ்பூனை எடுத்து நல்லா கிளறி கொடுத்து கிளறி கொடுத்து இப்படியே அரைச்சிட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி அரைச்சிடலாம். பாருங்கள், ஒன்று ரெண்டு பருப்பு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறதும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ அரைச்சி வச்ச பருப்பெல்லாம் நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம சேர்க்க வேண்டிய பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மிக்சி ஜாரில் இப்போ இந்த லேசாக அந்த பருப்பெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்ம வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம குழம்பு வைக்கும்போது அந்த தண்ணியை சேர்த்துட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்தா போதும். கொஞ்சமாக பல்லு பல்லாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கிறேன். துருவன தேங்காய் வேணுனாலும் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா ஒன்று சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. கடைசியாக சேர்த்து வைக்கிறேன். ஏன்னா இப்போ இதை நம்ம வந்து உருண்டை பிடிக்க போகிறதில்ல. குழம்பெல்லாம் தாளித்த பிறகு தான் நம்ம உருண்டை பிடிக்க போகிறோம். அதனால் கடைசியாக உப்பு சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சிடலாங்க. குழம்பெல்லாம் தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கிறேன். அதில் கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. எல்லாமே பொரிஞ்சதும் நல்லா பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வதக்கி விட்டுடுங்க. இப்போ அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாவும் கீரி போட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம்.
நல்லா வதங்கணும். ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக போடுங்க. நான் நல்லா பெரிய தக்காளியாக ஒன்று சேர்த்துருக்கேன். குட்டியாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. ஆனால் தக்காளி வந்து பழுத்த தக்காளியாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காரத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தாங்க சேர்க்குறேன். அதில் ஒரு ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மீடியம் ஸ்பூனில் தான். நம்ம என்ன தான் வீட்டு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்தாலும் அந்த தனி மிளகாய் தூள் சேர்த்தா தாங்க அந்த குழம்புக்கே நல்லா சுல்லுன்னு ஒரு காரம் கொடுக்கும். அதனால சின்ன ஸ்பூனில் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். அதிக நேரம் வதக்குனாலும் இது கரிஞ்சிரும். அதனால் கொஞ்சம் லேசாக வதக்குனா போதும். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து நல்லா ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் ஒரு முக்கால் பாகம் இப்போ சேர்த்துக்கிறேன். சப்போஸ் புளிப்பு கரெக்டாக இருந்தால் விட்டுருவோம், இல்லைன்னா கடைசியாக கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவைக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் அந்த பருப்பெல்லாம் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா மிக்சி ஜாரில், அதெல்லாம் அலசி எடுத்து இந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதனால தான் இந்த கலரில் இருக்குது. இப்போ தண்ணியை சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. நல்லா உப்பு காரமெல்லாம் டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்படியே லேசாக வரட்டும். நல்லா நுர கூட்டி வரும்போது ரெண்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா நுர கூட்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி விட்டுட்டு அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா ஒரு ஒரு பாதி தீ இருந்தால் போதுங்க. அதிகமாக ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்ல. லேசாக கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த உருண்டையெல்லாம் பிடிச்சி ரெடியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா உப்பு எல்லாமே நம்ம மேலே மேலே ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டிருக்கிறோம். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை கிடச்சிதுன்னா கண்டிப்பாக ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சுவையாக இருக்கும் முருங்கைக்கீரை சேர்த்து செய்யும்போது. நல்ல ஹெல்த்தியானதும் கூட. அவ்வளோதான். இந்த மாதிரி பிடிச்சிட்டு இப்படியே ஓர ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் போடுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு எடுத்து உருண்டைங்களை குழம்புல சேர்த்துடலாம். நான் போட்டிருக்க பருப்புக்கு பாருங்கள் ஒரு பதினோரு உருண்டை கிடச்சிருக்குது. நம்ம நாலு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு இது ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தட்டில் இந்த மாவுலாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை கூட நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இந்த உருண்டையெல்லாம் எடுத்து வேறு பிளேட்டில் வச்சுட்டு அந்த தட்டுலையும் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு அலசி குழம்புலேயே சேர்த்துட்டேங்க நான். இப்போ இந்த உருண்டை இருக்கட்டும். பாருங்கள், குழம்பு லேசாக கொதிச்சுட்டே இருக்குது. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு துண்டு தேங்காய், வெறும் தேங்காய் மட்டும் நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. வேறு எதுவுமே அது கூட சேர்க்க தேவையில்லைங்க. வெறும் தேங்காய் மட்டும் போதும். இப்போ ஸ்டவ் நல்லா எரியட்டும். இன்னும் கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். தேங்காவோட பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுருங்க.
பாருங்கள், சூப்பராக குழம்பு நல்லா கொதித்து கரெக்டாக வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை நல்லா குறைச்சி வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற உருண்டைங்களை ஒன்று ஒன்றா பிடிச்சி பிடிச்சி சேர்த்து விட்டுருங்க அப்படியே. அதே மாதிரி நடுவில் போடக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஓர ஓரமாக போட்டு வந்திங்கன்னா உருண்டை அப்படியே அந்த ஓரத்துலேயே இருக்கும், உடையாமல் இருக்கும். அப்படியே நமக்கு போடும்போது நல்லா லேசாக ஒரு உருட்டு உருட்டி போட்டுடுங்க அப்படியே. அவ்வளவுதாங்க. இப்போ நம்ம எதுவுமே கிளறியெல்லாம் கொடுக்கக்கூடாது. அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா உருண்டையெல்லாம் நல்லா மேலே மேலே வந்துடும். அப்படி வந்துட்டாலே பாதி வெந்துருச்சுன்னு தான் அர்த்தம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டால் உருண்டை சூப்பராக நல்லா வெந்துடும். பாருங்கள், பார்க்கும்போதே குழம்பு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சூப்பரான உருண்டை குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த உருண்டை இதே பக்குவத்தில் செய்தீங்கன்னா உடையவே உடையாது, நல்லா கரெக்டாக இருக்கும். குழம்பும் நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு நல்லா திட்டமாக இருக்குது. நல்லா சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயம் தூவி விடுங்க. நீங்கள் ஆரம்பத்துலேயே வேணாலும் தூவிக்கலாம், கடைசியில் வேணாலும் தூவிக்கலாம். கடைசியாக தூவும்போது நல்ல வாசனை அப்படியே இருக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக உருண்டை குழம்பு ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான உருண்டை குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நன்றி.